மூன்று யோவான் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்போஸ்தலனாகிய யோவான் காயு அப்படிங்கிற ஒரு நபருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த லெட்டர் எழுதும்போது ஏராளமான காரியங்கள் எல்லாம் அந்த லெட்டர்ல சொல்லி எழுதுகிறாரு. எழுதும்போது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சமாச்சாரத்தை சொல்லி அந்த கடிதத்தை ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பா அப்படின்னு சொல்றாருங்க. வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலும் வாழ்ந்து சுகமா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை உனக்கு இருக்குது, நல்லது, நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா எப்படி அப்படி சுகமா இருக்க முடியும் வாழ்க்கையின் எல்லா எல்லைகளிலும் அப்படின்னா, அது உன்னுடைய ஆத்துமா எப்படி வாழ்கிறதோ அதை சார்ந்துதான்ப்பா இருக்குது அப்படின்னு யோவான் காயுவுக்கு சொல்றாரு. ஆத்துமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம் பாருங்க. ம் ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டீங்கன்னா எந்த மனிதனா இருந்தாலும் சரி, அவன் முப்பரிமாணத்தை உடையவன். ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முப்பரிமாணத்தை உடையவன் தான் ஒரு மனிதன் இல்லையா? இப்ப என்னைய பார்க்கறீங்க, வெளிப்புறத்துல பார்க்கறீங்க, ஒரு சரீர அமைப்பை உடையவனா காணப்படுகிறேன். இது என்னுடைய சரீரம். உள்ளுக்குள்ள ஆத்துமா அப்படின்னு ஒண்ணு இருக்குது, ஆவி அப்படின்னு ஒண்ணு இருக்குது பாருங்க. எல்லா மனிதர்களுக்குள்ள இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள இருக்கிற அந்த ஆத்துமாவை எப்படி வாழ விடுகிறானோ அதை பொறுத்துதான் வெளிப்புறத்துல அவன் எதிர்பார்த்திருக்கிற வளர்ச்சியை, சுபிட்சத்தை கண்டு அனுபவிக்க முடியும். எல்லாருக்கும் என்ன ஒரு வருத்தம், என் வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சனோ ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால அதே போலதான் சார் இன்னைக்கு இருக்குது. பொருளாதாரத்துல எந்த வளர்ச்சியும் இல்லை, குடும்ப சூழ்நிலை இல்லை, எந்த விதமான முன்னேற்றத்தையும் என்னால் பார்க்க முடியல. வேலை செய்கிற காரியத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுலேயும் எந்த ப்ரொமோஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால என்ன நிலைமையில இருந்தனோ அதே நிலைமையில தான் போய் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மிகவும் வருத்தத்தோடு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் பாருங்க. அந்த நபர்களுக்கெல்லாம் நான் வைக்கிற இன்னொரு கேள்வி என்னன்னா, ரைட்டு சார், வெளிப்புறத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வளர்ச்சியை உங்க வாழ்க்கையினுடைய பல பகுதிகளில் பார்க்க முடியல, ஆனா உங்க ஆத்துமா எந்த அளவு வாழ்ந்திருக்குது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யாருமே உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்துமாவை கேர் பண்ணுகிறதே இல்லை. உன் ஆத்துமா எப்படி வாழ்ந்து சுகமா இருக்கிறதோ அதை சார்ந்துதான் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நீ வாழ்ந்து சுகமா இருக்க முடியும் அப்படிங்கிற சமாச்சாரத்தை உள்ளடக்கின ஒரு வார்த்தையை காயுவுக்கு யோவான் அந்த கடிதத்திலே குறிப்பிடுகிறார்.